ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான வலுதூக்கும் போட்டியில் டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் நவீன உடற்பயிற்சி கழக வீரர் வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளார். நாமக்கல் பாவை பொறியியல் கல்லூரியில் அண்ணா பல்கலைக்கழக ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான வலுதூக்கும் போட்டி நடைபெற்றது. இதில் சேரன் மகாதேவி டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் நவீன உடற்பயிற்சி கழகத்தில் பயிற்சி பெற்று வரும் மாணவர் ராகுல் ரோஹித் கலந்து கொண்டார். அறுபத்தி ஆறு கிலோ எடை பிரிவில் போட்டியிட்ட அவர் மூன்று சுற்றுகளில் இருநூற்று நாற்பத்தி ஐந்து, நூற்று முப்பத்தி ஐந்து மற்றும் இருநூற்று நாற்பத்தி ஐந்து கிலோ எடையை தூக்கி தங்கப்பதக்கம் வென்றார். வெற்றி பெற்ற ராகுலை தமிழ்நாடு வலுதூக்கும் சங்க தலைவர் மோகன் சங்கர் வாழ்த்தினார். சட்டமன்ற உறுப்பினர் ராஜா, ரயில்வே வலுதூக்கும் அணியின் தலைமை பயிற்சியாளர் நாகராஜன், செயலாளர் சிவராமலிங்கர் ரவி, இணைச் செயலர் லோகநாதன், பொருளாளர் ரவிக்குமார், கல்லூரியின் விளையாட்டுத்துறை அதிகாரி ராஜா, தென் தமிழக வலுதூக்கும் சங்க செயலர் ஸ்டார் சுரேஷ், நெல்லை மாவட்ட வலுதூக்கும் சங்க செயலாளர் சண்முக சுந்தரம், பொருளாளர் தளபதி தளவாய் மூர்த்தி, துணைத் தலைவர் சரவணகுமார், நெல்லை மாவட்ட ஆணழகன் சங்க செயலாளர் கண்ணன், பயிற்சியாளர் உதயகுமார், இசக்கிமுத்து உள்ளிட்டோரும் ராகுலை பாராட்டினர்.